Doctor Ramasubramanian, Apollo Hospital infectious diseases specialist மற்றும் கேப்ஸ்டோன் கிளினிக் ஃபவுண்டர், இன்னைக்கு நம்மள்ட்ட நாய் கடிச்சா என்ன மாதிரி ட்ரீட்மெண்ட் எடுக்கணும் என்று பேச போகிறார். டாக்டர், நீங்க உங்க பிஸி ஷெட்யூல்ல இருந்து டைம் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. இப்போ நம்ம நாய் இல்லைன்னா வேற ஏதாவது மிருகம் நம்ம கடிச்சா நம்ம யூஸ்வலா ரேபீஸ் பத்தி ரொம்ப கவலைப்படுவோம். ஆனா ரேபீஸ் ஒரு ப்ரிவென்டபிள் நோய். கரெக்டான ட்ரீட்மெண்ட், சரியான ட்ரீட்மெண்ட் எடுத்துனானா அதை தவிர்க்கலாம். ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில இப்போ இன்னைக்கு எனக்கு நாய் கடிச்சது, இல்லைன்னா பூனை கடிச்சது, இல்லைன்னா வவ்வால் கடிச்சது, எலி கடிச்சதுன்னா நான் முதல் முதல்ல என்ன பண்ணணும்னா?
இப்போ ரேபீஸ்ங்கிறது ஒரு வைரஸ் இன்ஃபெக்ஷன், வைரஸ்னால பரவக்கூடிய ஒரு நோய். இது சாதாரணமாக மிருகங்களுக்கு வந்துட்டு மிருகங்கள் கிட்ட இருந்து அவங்க கடிக்கிறதுனால மனுஷர்களுக்கு வர நேரிடுது. கிட்டத்தட்ட ஒரு 80% ரேபீஸ் பரவுறது நாய்கள்னாலேயோ பூனைகள்னாலேயோ தான். மற்ற மேமல்ஸ்ன்னு சொல்லுவோமே, நாய் பூனையை தவிர மாடு, குதிரை, இது மூலமாகவும் ரேபீஸ் பரவலாம். பட் ஆனால் ஜென்ரலாக இந்த சின்ன சின்ன மிருகங்கள் இருக்கே, எலி இல்லாட்டா பெருச்சாளி இல்லாட்டா பாம்பு, அந்த மாதிரி கிட்ட இருந்தெல்லாம் ரேபீஸ் வர்றது ரொம்ப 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 அபூர்வம். ஸோ அதை பற்றி நம்ம கவலைப்படுறதுக்கு தேவையில்லை. நாய்கள் பூனைகள் கடிச்சாதான் நம்ம கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ ஒருவேளை நம்ம தெருவில் நடக்கும்போது ஒரு நாய் நம்மளை திடீர்னு வந்து கடிச்சிட்டுனா என்ன பண்ணணும்? முதல்ல என்ன கேர்ஃபுல்லாக இருக்கணும்னா, டூ not panic. அதாவது பதட்டப்படுறதுக்கு அவசியம் இல்லை. பதட்டம் வராமல் நம்ம காமா இருக்கணும் நாய் கடிச்சதுன்னா. ரெண்டாவது, அந்த கடிச்ச இடத்துல இருந்து ரத்தம் கசிவு அந்த மாதிரி இருந்தா ப்ரெஷர் கொடுத்து ப்ரெஸ் பண்ணி அந்த ரத்தம் கசிவை நிறுத்துறது ஃபர்ஸ்ட் பண்ண வேண்டிய ஃபர்ஸ்ட் எய்டு. அது நின்னதுக்கு அப்புறம் டேப் கடியில போயிட்டு சோப் வாட்டர், சோப்பையும் நீரையும் வச்சுக்கிட்டு நல்லா அந்த இடத்த கழுவணும். எந்த இடத்துல இருந்தாலும், மூஞ்சில கடிச்சாலும் சரி, கையிலையோ கால்லையோ, அந்த இடத்த நல்லா தரோவா வாஷ் பண்ணணும். இந்த மாதிரி கழுவுறதுனாலேயே ரேபீஸ் பரவுறத சிக்னிஃபிகண்டா நம்ம குறைக்க முடியும்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இது பண்ணினதுக்கு அப்புறம், இது பண்ணும்போதே அவர் பண்றதுக்கு முன்னாடியும் எது கடிச்சது நம்மள, நாய் கடிச்சுதா, உரசிச்சா, நம்மளுக்கு பல்லு பட்டுதா, ரத்தம் வருதாங்கிறத கொஞ்சம் கேர்ஃபுல்லா பார்க்கணும். எதனால இது நம்மளை கடிச்சுது, அதோட காரணம் என்ன? ஏன்னா நார்மலா வந்து சாதாரணமா போயிட்டு இருக்கும்போது திடீர்னு நாய் ஓடி வந்து நம்மளை கடிச்சா அது ஒரு சீரியஸான விஷயம். பட் சில சமயம் நம்ம டீ குடிச்சிட்டு உட்காந்துட்டு இருப்போம், எழுந்திருக்கும் போது தவறி நம்ம கால் அந்த நாயோட வாலை மிதிச்சிடுச்சுன்னா அது திரும்பி கடிச்சிரும். ஸோ என்னத்தினால கடிச்சுது, was it there is a reason behind it. So அது வந்து சில சமயம் நம்ம நடக்கும்போது ஒரு நாய் குட்டி போட்டிருந்தா அந்த குட்டிகளை பார்த்து கேர்ஃபுல்லாக வச்சுக்கிறதுக்காக நம்ம கிட்ட வரும்போது ஒரு பயத்தில் நம்மளை வந்து கடிக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் கவனிச்சு கண்டுபிடிக்கணும். எது கடிச்சுது, கடிச்சுதா, உரசிச்சா, என்ன காரணம் இருக்கலாம். நம்ம சில சமயம் சாப்பிட போகும்போது கிட்ட போச்சுன்னா அது சாப்பாடு எடுக்க வரோம்னு நினச்சிக்கோம். ஸோ இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் கண்டுபிடிக்கணும். இந்த நாய் வந்து ஏற்கனவே வேக்சின் போட்டிருக்கா, இது ஒரு யாரோடாவது பெட்டா இருந்ததுன்னா அவங்க வேக்சின் போட்டிருக்காங்களாங்கிறத கண்டுபிடிச்சுக்கணும். தெருநாயா இருந்தா ஒரு போட்டோ எடுத்துக்கிறது நல்லது, ஏன்னா அப்புறம் நம்ம அதை ஐடென்டிஃபை பண்றதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும். ஸோ வேக்சின் போட்டிருக்கா, அண்ட் இந்த நாய் வந்து இதுக்கு முன்னாடி மற்றவங்களை அடிக்கடி கடிக்குமா, ரொம்ப ஃபெரோஷியஸ் நாயா, இல்லாட்டா இது சாதுவான நாய், எப்போதும் சாதுவா இருக்கும், ஆனா இன்னைக்கு திடீர்னு ரொம்ப முரட்டுத்தனமா பிஹேவ் பண்றதா, மற்ற வேற யாராவது கடிச்சிருக்கா இந்த லாஸ்ட் இன்னைக்கு நேத்திக்கு இந்த ஒரு 2-3 டேஸ்ல மற்றவங்களை யாரையாவது கடிச்சிருக்கா. கடைக்காரன் சொல்லுவான், நேத்தி கூட ஒருத்தரங்க கடிச்சிச்சு சார் இந்த நாய், அதுக்கு முன்னாடி நல்லா இருக்கும், இப்ப 2 நாளா அது ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கு அப்படிம்பாங்க. ஸோ இந்த விஷயத்தெல்லாம் எடுத்துக்கணும், போட்டோவையும் எடுத்துக்கணும், இதை டீட்டெயில்ஸை கலெக்ட் பண்ணிட்டு அப்புறம் டாக்டர் போய் பார்க்கறது ரொம்ப அவசியம்.
ஸோ சப்போஸ் நான் உங்கள்கிட்ட இன்னைக்கு காலையில வந்து டாக்டர் இன்னைக்கு எனக்கு ஒரு பக்கத்துல இருக்கிற நாய், ரோட்ல இருக்கிற நாய் என்னை கடிச்சிடுத்து நான் வந்து உங்களுக்கு சொன்னா நீங்க அதை எப்படி அப்ரோச் பண்ணுவீங்க இந்த ட்ரீட்மெண்ட்?
இப்போ நான் முதல்ல சொன்னேன்னா இந்த கேள்வியெல்லாம் நான் கேட்பேன். என்ன காரணத்தினால கடிச்சுது, ஏதாவது காரணம் இருக்கா, உங்களுக்கு தெரியலையா, அது கடிச்சுதா உரசிச்சா? சில பேர் சொல்லுவாங்க கடிச்சுதும்பாங்க, ஆனா பார்த்தேன்னா காலில் பேண்ட்டில் நல்லா இருக்கும், ஸ்கின்ல ஒண்ணுமே இருக்காது, நான் கடிச்சதுன்னு நினைச்சேன், கடிச்சா மாதிரி இருந்தது, இந்த மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஸோ டாக்டருங்கிற முறையில ஃபர்ஸ்ட் நான் ஹிஸ்டரியை டீட்டெயில்டாக கேட்கணும் ஆஸ் மச் அஸ் பாசிபிள். என்னெல்லாம் அந்த நாயை பத்தி தெரியுமோ, எதனால இது கடிச்சிருக்கிறதுக்கு காரணம் இருக்குமோ, நீங்க என்ன பண்ணிருக்கீங்க, இந்த டீட்டெயில்ஸ்லாம் கேட்டுட்டு அப்புறம் நான் வூண்டை எவாலுவேட் பண்ணணும். அந்த கடிச்ச இடம்னு பார்க்கும்போது வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் வந்து 3 விதமா இதை பிரிச்சிருக்காங்க. அந்த வூண்டு முதலாவது கடிபட்டிருக்கு, ஆனா ஸ்கின்ல வந்து ஒரு பிரேக்கேஜும் இல்லை, அதாவது ஸ்கின் சீராக இருக்கு, அதுல வந்து ஒரு ப்ராப்ளமும் இல்லை ஸ்கின்ல. இது கேட்டகரி 1 அப்படின்னு சொல்லுவாங்க. கேட்டகரி 2ங்கிறது ஸ்கின்ல நம்மளுக்கு தெரியறது, எதர் அதோட பல்லு பட்டதோட ஒரு காயம் தெரியறது, இல்லாட்டா ஸ்கிராச் பண்ணிருக்கோ பல்லோ அதனால ஸ்கிராச் பண்ணிருக்கிறது, அதாவது ஸ்கின்னோட சீரான தன்மை பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னு தெரியுது, ஆனா ரத்தம் கசிவு இல்லை, there is no bleeding. Category 3ங்கிறது இந்த மாதிரி பங்க்சரோ இல்லாட்டா ஸ்கிராச்சோ இல்லாட்டா பைட்டோ வித் ப்ளீடிங், இது கேட்டகரி 3. இது எதுக்கு இந்த மாதிரி கேட்டகரைஸ் பண்றோம்னா, கேட்டகரி 1க்கு வந்து ட்ரீட்மெண்ட் ஒன்றும் அவசியமே இல்லை, ஸ்கின் பிரேக்கேஜ் இல்லை, நாய் ரேபிஸா இருக்கிறதுன்னு சஸ்பெக்ட் பண்ணா கூட கவலைப்படுறதுக்கு அவசியமே இல்லை, ஏன்னா ஸ்கின் வழியா உள்ள ஒன்றும் இறங்கலை. கேட்டகரி 2 அண்ட் கேட்டகரி 3க்கு ரேபீஸ் வேக்சின் போடணும். ரேபீஸ் வேக்சின் வந்து எப்போதுமே கையில தான் போட்டுக்கணும். தயவு செஞ்சு காலில் எந்த வேக்சினும் போடாதீங்க, கையில போட்டாதான் அதோட அப்சார்ப்ஷன் இருக்கும். மூன்றாவது, இந்த கேட்டகரி 3 இன்ஜுரிஸ்க்கு வெறும் கையில மாத்திரம் போட்டா போறாது வேக்சின், இம்யூனோகுளோபுலின் இல்லட்டா மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ்னு கிடைக்கும். அது வந்து லோக்கலா இருக்கிற அந்த பாய்சனை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு அது லோக்கலா போட வேண்டியிருக்கும். ஸோ இந்த கேட்டகரி என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அந்த நாய் வேக்சினேஷன் ஆயிருக்கு, போட்டிருக்கா இல்லையா, எப்போ போட்டிருக்கு, ஏன் கிடைச்சி, இதெல்லாம் டிசைட் பண்ணிட்டு பேஸ்ட் ஆன் the category எவ்வளோ தூரம் பாதிப்பு இருக்குங்கிறத வச்சுட்டு நம்ம பண்ணணும். இதில் நான் இன்னொரு விஷயம் சொல்றேன்னா, சில சமயம் நம்ம வீட்டு நாய் விளையாடும் போது நல்லா கடிச்சிரும், விளையாட்டுக்கு அது படும், இல்லாட்டா பல்லு பட்டு அதுல கீச்சி ரத்தமும் வரும். That is category 3. ஆனா அதுக்கு ரேபிஸ் வேக்சின் கொடுக்கறதுக்கு அவசியம் இல்லை, ஏன்னா இது விளையாடும் போது பட்டது, என் வீட்டு நாய் நார்மலா இருக்கு, ஹெல்த்தியான நாய், வேக்சின் போட்டாச்சு. அந்த தருணத்துல இம்யூனோகுளோபுலினோ வேக்சினோ போடுறதுக்கு அவசியம் இல்லை. ஆனால் அந்த நாயை வந்து 10 டேஸ் அப்சர்வ் பண்ணணும், நார்மலாக பிஹேவ் பண்ணுதான்னு. எந்த நாயுமே எந்த பூனையுமே ரேபீஸ்னால பாதிப்பு ஏற்பட்டு அது வந்து அப்நார்மலா பிஹேவ் பண்ணி கடிக்க ஆரம்பிக்கிறதோ அதுல இருந்து 10வது நாளுக்குள்ள அது இறந்துடும். ஸோ 10 நாளைக்கு மேல அது உயிரோடு இருந்ததுன்னா ரேபீஸை பத்தி கவலைப்பட வேண்டாம்.
ஸோ உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிள் கொடுத்தா, இப்போ ஒரு போன மாதம் எங்க நான் இருக்கிற அந்த இடத்துல வந்து யாரோ நைட்ல வந்து ஒரு புது புல்லட் வண்டியை வந்து அவங்க ஒரு குருன்னு தே ட்ரை ஃபாஸ்ட்டாக ஓட்டிருந்தாங்க. அப்போ பக்கத்துல ரெண்டு மூணு நாய் அவங்கள சேஸ் பண்ணி விழுந்து அது ஒரு நாய் அவங்கள கடிச்சிருக்கு. ஸோ அதை பக்கத்தில் கேட்டோன்னா அவங்க சொன்னாங்க, இந்த நாயெல்லாம் இங்கே இருக்கிற நாய் தான், எல்லாம் வேக்சினேஷன் இப்போ எங்க நான் இருக்கிற இடத்துல எல்லாரும் ஆல் பக்கத்தில் பெரிய நாய் எல்லாத்தையும் வேக்சின் போட்டு தான் வச்சிருக்காங்க, இந்த மாதிரி வேக்சின் ரெக்கார்ட்ஸ் இருக்குன்னு இப்படி சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த மாதிரி சுச்சுவேஷன்ல வந்து நீங்க என்ன அட்வைஸ் பண்ணுவீங்க?
சி, இது டெய்லி நடக்கிறது தான். எஸ்பெஷலி சைக்கிள் ஓட்டும் போதோ பைக் ஓட்டும் போதோ நாய்களுக்கு அது ஒரு என்ஜாய்மெண்ட்டா அது என்னதுன்னு தெரியல, துரத்திட்டு வரும். அண்ட் சில சமயம் அந்த ஒரு ஆவேசத்துல கடிக்கவும் செஞ்சிடும். இது விழுந்து கடிச்சிருக்கு, பட் சம்டைம்ஸ் விழாமே ஒரு பல்ல வந்து சும்மா அது தொட்டு பார்த்துரும். ஸோ அது வந்து that is நாயோட தன்மை தான். So if it is known அந்த ஏரியாவில் இருக்கிற டாக் அந்த மாதிரி பண்ணும், அந்த டாக் வேக்சினேட் பண்ணியிருக்கு, எந்த நாயின்னு தெரியும், அது நார்மலாக பிஹேவ் பண்ணுறது, நெக்ஸ்ட் 10 நாள் அந்த டாகை கவனிச்சு பார்க்க முடியும்னா இதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம். லோக்கல் வூண்ட் கிளீனிங் மாத்திரம் போகிறோம். சில சமயம் நாய் டீப்பாக கடிச்சிருந்ததுன்னா அதுக்கு ஆன்டிபயோட்டிக்கும் ஆரம்பிக்க வேண்டியிருக்கும். இதை தவிர வேற ஒன்றும் போடுறதுக்கு அவசியம் கிடையாது. பட் இந்த டீட்டெயில் ஸ்பெசிஃபிக்காக தெரிஞ்சாதான், இல்லை இந்த ஏரியால இருக்கு, எந்த நாய் கடிச்சதுன்னு தெரியல, இது இந்த மாதிரி நான் ரீசெண்டாக ஆனது இல்லைன்னா அப்போ கேர்ஃபுல்லாக இருக்கிறது நல்லது. பட் இந்த நான் சொன்ன விஷயம்லாம் தெரிஞ்சு நாயை அப்சர்வ் பண்ண முடியும்னா இதுக்கு ஒன்றும் பண்ண வேண்டாம்.
இப்போ இதில் ரேபீஸ் வேக்சினேஷன்லேயே வந்து ரெண்டு மூணு விதம் இருக்கு, அது கொஞ்சம் எக்ஸ்பிளைன் பண்ண முடியுமா அவங்க?
ரேபீஸ் வேக்சின்ங்கிறது, ஆன்டி ரேபீஸ் வேக்சின்ங்கிறது நான் சொன்ன மாதிரி கையில போட்டுக்கிற வேக்சின். அது வந்து போஸ்ட் எக்ஸ்போஷர், அதாவது கடிச்சதுக்கு அப்புறம் ரேபீஸ் வராம தடுக்கிறதுக்கு வேர்ல்ட் ஹெல்த் ஆர்கனைசேஷன் 4 டோஸ் போட சொல்றாங்க. 0, that is நம்ம வேக்சின் ஃபர்ஸ்ட் போடுறது is taken as day 0, அப்புறம் 3, 7 and fourth dose between 14 and 21 days. 4 dose போறோங்கிறாங்க. But Indian government still 5 dose போடுறது பெட்டருங்கிறாங்க. 0, 3, 7, 14 and 28. Okay, especially எதிர்ப்பு சக்தி கம்மியா இருக்கிறவங்களுக்கு 5 டோஸ் போடுறது பெட்டர்னு இந்தியன் கவர்மெண்ட் இன்னும் ஃபீல் பண்றது. So this is post exposure vaccination to be given in the deltoid or கையில போட்டுக்கிறது. நவ் இது வந்து எதிர்ப்பு சக்தியை ஸ்டிமுலேட் பண்ணி இந்த வைரஸை கொல்றதுக்கு ஹெல்ப் பண்ணும். இது சில சமயம் நம்ம லோக்கல் கடிச்சதுக்கு அப்புறம் எஸ்பெஷலி எந்த உடம்புல எந்த ஏரியால நரம்பு சப்ளை ஜாஸ்தியா இருக்கோ, உதாரணத்துக்கு மூஞ்சிலேயோ கையிலையோ இல்லாட்டா பிரைவேட் பார்ட்ஸ்ல அந்த மாதிரி கடிச்சதுன்னா, எங்க நர்வ்ஸ் நிறைய இருக்கிற இடத்துல கடிச்சோன்னா இந்த பாய்சன் ரொம்ப சீக்கிரமா நரம்பு மூலமா ஏறி பிரெயினுக்கு போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ எஸ்பெஷலி இந்த இடம் கடிச்சாலோ இல்லாட்டா deep injuries, category 3 injury அந்த மாதிரி இருந்தாலோ ஆன்டி ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் ஒரு மருந்து இருக்கு. இது டைரக்டா அந்த பாய்சனை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு. ஸோ முதல்ல அந்த ரேபீஸ் இம்யூனோகுளோபுலின் ரெண்டு விதமா இருந்தது. ஒன்னு குதிரைகள் கிட்ட இருந்து எடுக்கிறது ஈக்வைன் இம்யூனோகுளோபுலின், ரெண்டாவது மனுஷர்கள் கிட்ட இருந்து ப்ரிப்பேர் பண்றது ஹியூமன் இம்யூனோகுளோபுலின். இந்த குதிரை கிட்ட இருந்து எடுக்கிறது வந்து கிட்டத்தட்ட ஒரு 3000-4000 ரூபா தான் ஆகும். ஆனா சில சமயம் அது குதிரைங்கிறதுனால உடம்புல ரியாக்ஷன் ஏற்படலாம். Human immunoglobulin was very safe. ஆனா இதுக்கு கிட்டத்தட்ட 30-40,000 வரைக்கும் ஆகும். ஸோ இதனால நிறைய ப்ராப்ளம் இருந்தது. பட் இப்போ மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸ்னு ஒன்று வந்திருக்கு. அந்த மோனோக்ளோனல் ஆன்டிபாடிஸும் டைரக்டா எந்த இடத்துல கடிச்சிருக்கோ அந்த டாக்ஸினை நியூட்ரலைஸ் பண்றதுக்கு அந்த அந்த இடத்துலயே எல்லா ஊசியும் போட்டு அந்த மருந்து எல்லாம் அங்கேயே கொடுக்கணும். ஸோ மூஞ்சில கடிச்சா அந்த இடத்துல எல்லாம் கொடுக்கணும். இதை கொடுத்துட்டு இது ஒரே டோஸ் தான். மற்ற ரேபீஸ் வேக்சின் நான் சொன்ன கோர்ஸ்ல கம்ப்ளீட்டா பண்ணணும். These are all very safe, very effective.
அந்த ரேபிஸ் வேக்சினேஷன் அந்த 0 3 நீங்க சொன்னது that is கடிச்ச நாளைக்கு தான் 0.
கடிச்ச நாளைக்கு இல்ல, என்னைக்கு நம்ம முதல்ல ஊசி போடுறோமோ. ஏன்னா நேத்திக்கு சாயங்காலம் என்ன கடிச்சிருக்கலாம், இன்னைக்கு கார்த்தால் தான் நான் டாக்டர்கிட்ட வந்து நான் இன்னைக்கு போட்டுக்கிறேன்னா இன்னைக்கு டே 0.
ஓகே, அதுக்கப்புறம் மூணாவதுனா அதுக்கப்புறம்
ஏழாவது நாள், நாலாவது டோஸ் 14ல இருந்து 21 நாளுக்குள்ள, இல்லாட்டா 14 நாள் 28வது நாள் அப்படி.
அதை கரெக்டா அந்த ஷெட்யூல ஃபாலோ
கரெக்டா அந்த டேட்ல போடணும். இல்ல நான் இன்னைக்கு கோயிலுக்கு போறேன், இல்ல நான் இன்னைக்கு போறேன் அப்படிலாம் கிடையாது. கரெக்டா அதுக்கு போடணும்.
ஸோ எந்த டாக்டர் போனாலும் அந்த வேக்சினேஷன் இம்யூனோகுளோபுலின் எல்லாம் கிடைக்குமா, இல்ல பர்டிகுலர் ஹாஸ்பிட்டல் போகணுமா?
இப்போ பெரிய சிட்டிஸ் மெட்ரோன்னு எடுத்தோம்னா எல்லா பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்லையும் கிடைக்கும். ஸோ அதை பத்தி கவலையே இல்லை. இதை தவிர எல்லா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்லையும் இது வச்சிருப்பாங்க. பெரிய கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் இது வச்சிருப்பாங்க. ரேபீஸ் வேக்சின் கண்டிப்பா கிடைக்கும். எங்க நீங்க சின்ன ஊருக்கு போனா கூட அங்க நல்ல ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் பெருசா இருந்தா அங்க கண்டிப்பா கிடைக்கும். இம்யூனோகுளோபுலின் சில சமயம் ஷார்டேஜ் இருக்கும் கவர்மெண்ட் சப்ளைல, பட் பிரைவேட் சைட்ல இம்யூனோகுளோபுலின் கண்டிப்பா கிடைக்கும். ஸோ இப்போ நீங்க போற கவர்மெண்ட் இடத்துல இம்யூனோகுளோபுலின் இல்ல, வெறும் வேக்சின் தான் போட்டுட்டீங்கன்னா, தீவிரமான கடி ரேபீஸ் இருக்கிற வாய்ப்பு ஜாஸ்தியா இருந்தா 7 நாளுக்குள்ள இந்த இம்யூனோகுளோபுலினை கண்டிப்பா போட்டுக்கணும். இதுக்கு முன்னாடி நீங்க எப்பவாவது நீங்க இந்த வேக்சின் போட்டிருந்தீங்கன்னா இம்யூனோகுளோபுலின் போடுறதுக்கு அவசியம் கிடையாது.
அண்ட் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல்ல யூஸ்வலா ஃப்ரீயா தான்
ஃப்ரீயா கொடுப்பாங்க, எல்லாம் ஃப்ரீயா கொடுப்பாங்க.
Thank you doctor. Once again நீங்க ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணிருக்கீங்க and thank you for your time.